ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 11/6/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உலகத் தலைவர் ஆவதற்கான சாதனம். இன்று சத்குருவார் நாளில் விசேஷமாக எதற்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க? இன்று குமாரிகளுக்கு எத்தகைய நாள்? நிறைவு விழா இல்லை. ஆனால் இன்றைய சத்குருவார் தினம் உலகத் தலைவர், அதாவது விஸ்வபதி ஆவதற்கான சுப அவிநாசி தசா, அதாவது அழிவற்ற வழி அமர்வதற்கான தினம். புரிந்ததா? ஆக இன்று பாப்தாதா விஸ்வபதி ஆக்குவதற்காக என்ன சாதனங்கள் கொண்டு வந்திருப்பார்? ஏதேனும் விழா நடத்தப்படுகிறது அப்படின்னா அதில் சாதனங்களும் இருக்கும். ஆக இன்று விஸ்வபதி ஆக்குவதற்கான விழாவில் விசேஷமாக என்ன சாதனங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க? கிரீடம், சிம்மாசனம், திலகம். பிறகு இந்த மூன்றையும் அணிந்து கொள்வதற்கான தைரியம் இருக்கிறதா? கிரீடத்தை அணிந்து கொள்வதற்காக, சிம்மாசனத்தில் அமர்வதற்காக மற்றும் திலகத்தை அணிந்து கொள்வதற்காக என்ன செய்ய வேண்டும்? ஒன்று தியாகம், இரண்டு தபஸ்யா மற்றும் சேவை. திலகத்தை அணிந்து கொள்வதற்காக, தபஸ்யா மற்றும் கிரீடத்தை அணிந்து கொள்வதற்காக, தியாகம் மற்றும் சிம்மாசனத்தில் அமர்வதற்காக எவ்வளவு சேவை செய்வீர்களோ அவ்வளவு இப்பொழுது சிம்மாசனத்திற்கு தகுதி உள்ளவராக மற்றும் வருங்காலத்திலும் கூட சிம்மாசனத்தில் அமரக்கூடியவர்களாக ஆவீங்க. இந்த மூன்று விஷயங்கள்ல இருந்தும் மூன்று பொருட்களை தாரணை செய்ய முடியும். ஒரு தாரணை குறைவாக இருந்தாலும் கூட பிறகு விஸ்வபதியாக ஆக முடியாது. புரிந்ததா? ஆக இந்த மூன்று குணங்களையும் தனக்குள் சம்பூர்ண தாரணை செஞ்சிருக்கீங்களா? மூன்றுல ஒன்று கூட விடுபட்டுடக்கூடாது. அப்பொழுதுதான் சூர வீரன் என்று எப்படி பெயர் கொடுக்கப்பட்டுள்ளதோ அது காரியம் செய்யும். மூன்றினுடைய உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டிருக்கீங்களா? எதை தியாகம் செய்வீங்க? அனைத்திலும் பெரியதிலும் பெரிய தியாகம் எது? இப்பொழுது சேவையில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அதற்காக முக்கியமாக இதே தாரணை செய்யணும். அதாவது நான் என்பதனுடைய தியாகம். நான் செய்தேன், நான் தான் இதை அறிவேன், நான் இதை செய்ய முடியும். இந்த நான் என்பதனுடைய அபிமானத்தை தியாகம் செய்துவிட வேண்டும். நான் என்பதற்கு பதிலாக பாப்தாதா சொல்லியுள்ள ஞான விஷயங்களை வர்ணனை செய்யுங்க. எனக்கு இது தெரியும் என்பதல்ல, பாப்தாதாவிடமிருந்து இதை தெரிந்து கொண்டேன். ஞானத்தில் வந்த பிறகு வரக்கூடிய சுய அபிமானத்தையும் தியாகம் செய்துவிட வேண்டும்.
எப்பொழுது இந்த அளவு தியாக விருத்தி மற்றும் திருஷ்டி இருக்குதோ அப்போ சதா ஸ்மிருதியில் பாபா மற்றும் தாதா, அதாவது சிவபாபா மற்றும் பிரம்ம பாபா மட்டுமே இருப்பாங்க. மேலும் வாயிலும் இதே வார்த்தை தான் இருக்கும். புரிந்ததா? அப்பொழுது விஸ்வபதி ஆக முடியும், உலக சேவை செய்ய முடியும். தனது தாரணையை அவிநாசி ஆக்குவதற்கு அல்லது சதா நிலையாக வைப்பதற்கு இரண்டு விஷயங்களை நினைவு வைக்க வேண்டும். எவை? விசேஷமா கன்னியர்கள். ஒன்று, அனைத்து விஷயங்களிலும் எளிதாக இருக்க வேண்டும் மற்றும் தன்னை உதாரணமாக உணர்ந்திருக்க வேண்டும். எப்படி நீங்கள் சாம்பிள் ஆகி காட்டுறீங்களோ அதே போல் அநேக ஆத்துமாக்களும் கூட இந்த வியாபாரம் செய்வதற்கு தகுதி உள்ளவர்களாக ஆவாங்க. அதனால் இந்த இரண்டு விஷயங்களை நினைவில் வைங்க. தன்னை அந்த மாதிரி சிரேஷ்ட சாம்பிள் ஆக்கி கொண்டீர்களா? நல்ல சாம்பிளாக வெளிவந்தால் அதற்கு முத்திரையும் குத்தப்படும். நீங்கள் எந்த முத்திரை இட்டு கொண்டு செல்வீங்க? ஒருபோதும் அழியாததாக சிவசக்திகள் மற்றும் பிரம்மா குமாரிகள் சாக்காரத்தில் நிமித்தமாக ஆகியிருக்கும் இரண்டு பெரிய அத்தாரிட்டியாக இந்த முத்திரை இடப்படுகிறது. ஆகவே இதை நினைவில் வைக்க வேண்டும். அழிந்து போகலாம், அதாவது எங்களை நாங்களே தியாகம் செய்து கொள்வோம், ஆனால் தோற்கடிக்கப்பட மாட்டோம். சமஸ்காரங்களில், சேவையில், சம்பந்தத்தில், அனைத்து விஷயங்களிலும் தன்னை தியாகம் செய்வோம், ஆனால் தோற்று போக மாட்டோம், விலகி சென்று விட மாட்டோம். விலகுவது என்பது பலவீனமானவர்களுடைய காரியம். சிவசக்திகள் தங்களை அழித்து கொள்வார்கள், ஆனால் தோற்கடிக்கப்பட மாட்டார்கள். ஆகவே இந்த விஷயங்களை நினைவில் வைக்க வேண்டும். பிறகு இந்த குரூப்புக்கு நடைமுறை பரீட்சை எப்பொழுது இருக்கும்? இப்போதைய ரிசல்ட் இறுதியானது கிடையாது. இப்போதோ பரீட்சைக்காக சென்று கொண்டிருக்கீங்க. பிறகு இதனுடைய முடிவை பார்ப்போம். இந்த குரூப் முன்னால் அடியெடுத்து வைத்து முன்னேறி செல்ல முடியும். பாப்தாதா அந்த மாதிரி நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆகவே இப்பொழுது அந்த மாதிரி புரிஞ்சுக்கிங்க. என்னென்ன கர்ம பந்தனங்கள் இருக்குதோ அவற்றை மிக விரைவாக நீக்கிவிட்டு பிறகு மதுபனில் சம்பூர்ண சமர்ப்பணத்தினுடைய விழாவை கொண்டாடுவதற்காக வரணும். இந்த லட்சியத்தோடு செல்லணும். பிறகு இந்த குரூப்பிலிருந்து எத்தனை பேருக்கு சம்பூர்ண சமர்ப்பணத்தின் விழா நடைபெறுது அப்படின்னு பார்க்கலாம். இன்றோ மகாபலி ஆவதற்கான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. பிறகு மகாபலி ஆவதற்காக வருவீர்களானால் பாப்தாதா நன்றாக அலங்கரிப்பாங்க. அலங்கரித்து பிறகு சுவாகா செய்ய வேண்டி இருக்குது. எவ்வளவு பாப்தாதாவின் சிநேகியோ அவ்வளவு சகயோகியாகவும் ஆக வேண்டும். எப்பொழுது தனக்குள்ள சர்வ சக்திகளையும் தாரணை செய்வீங்களோ அப்பொழுது சகயோகியாக ஆவீங்க. பிறகு சுவாகா ஆவது என்பது சகஜமாகிவிடும்.
எந்த ஒரு சக்தி குறைவாக இருந்தாலும் அதை இன்றைய தினமே தனக்குள்ள நிரப்பிக்கொண்டு செல்ல வேண்டும். எந்த ஒரு குறையையும் தன்னுடன் எடுத்து செல்லக்கூடாது. இப்பொழுது கணக்கு வழக்கை முடிப்பதற்காக மட்டுமே செல்றீங்க. சர்வ சக்திகளை தனக்குள் நிரப்பிக்கொண்டு செல்லும்போதுதான் கணக்கை முடிக்க முடியும் இல்லையா? ஆக இப்பொழுது கடைசி பேப்பரினுடைய நம்பர்கள் எப்பொழுது நடைமுறையில் செய்து காட்டுவீர்களோ அப்பொழுது வெளியாகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.